நான் மேனிஃபெஸ்டேஷனுக்காக ஒர்க் பண்ணிருக்கேன் எல்ஜே, நான் பாசிட்டிவாவே திங்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் எனக்குள்ள வரும்போது அதை நான் ரெசிஸ்ட் பண்ண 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 அதிக அளவுக்கு நான் நெகட்டிவ் தாட்ஸ்குள்ளேயே போயிடுறேன். நான் இதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க நம்மளோட எல்ஜே ஃபேமிலி மெம்பர். நம்மளோட பென் ரியாலிட்டி சீரீஸ் போயிட்டு இருக்கு. அதுல லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷன் தொடர்பா நான் நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக எடுத்துட்டு வர போறேன். அதுல இந்த எபிசோட் தேர்ட் எபிசோடா இருக்க போகுது. நான் பிளேலிஸ்ட் லிங்க் பண்றேன், கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நெகட்டிவ் தாட்ஸை நம்ம எதுக்கு ஃபைட் பண்ணணுங்க? இப்போ நம்மளுக்கு ஒரு ஆங்ஸைட்டி வருது, எதிர்காலத்தை பத்தின ஒரு பயம் வருது, இல்ல நீங்க ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங் கொடுக்கணும்னா அதை பத்தின ஒரு ஃபியர் வருது, இல்ல இந்த மாசம் என்னால ரெண்ட் கட்ட முடியுமா, கரண்ட் பில் கட்ட முடியுமா அப்படின்ற ஒரு பதட்டம் வருது. நம்மளோட நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதாயிடுமோ அதாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூச்சரை பத்தின பயங்களாவோ, இல்லைன்னா நம்மளுக்கு பாஸ்ட்ல நடந்த கில்ட்டியான எக்ஸ்பீரியன்சஸ், ஐயோ இது ஆயிடுச்சு, இந்த மாதிரி பேசிட்டோமே, இல்லை இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுதான் நம்மளுக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் நமக்குள்ள வருது இல்லையா? நம்ம அதை ரெசிஸ்ட் பண்ண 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 ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருப்போம். நம்மளோட ப்ரெசன்ட் மொமெண்ட்ல நம்ம வாழவே மாட்டோம். எய்தர் ஃபியூச்சர்ல அந்த நெகட்டிவ் தாட்டை பார்த்து பயந்துகிட்டு இருப்போம், ஒரு ஆங்ஷியஸான தாட்டை பார்த்து, இல்லாட்டி நம்மளுக்கு எப்பயும் நடந்த அது நேத்திக்கா இருக்கலாம், போன வாரமா இருக்கலாம், 2 வாரத்துக்கு முன்னாடி இருக்கலாம், அந்த நெகட்டிவான ஒரு சம்பவத்துல நம்ம நடந்துகிட்ட விஷயம் இல்ல நமக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை பார்த்து நம்ம பயப்படுவோம். அதிகபட்ச நேரங்கள்ல இதுலதான் நம்ம உழண்டுகிட்டே இருப்போம். நீங்க என்ன பண்ணுங்க தெரியுமா, ஒரு விஷயத்த நல்லா உங்க மனசுல ஏத்திக்கோங்க. இந்த பென் ரியாலிட்டி சீரீஸ் மூலமா ஒரு ஒரு எல்ஜே ஃபேமிலி மெம்பருக்கும் நான் இந்த ஒரு மெசேஜை கொண்டு வர விரும்புறேன். அது என்னன்னா, உங்களோட தாட்ஸ் எல்லாமே நிஜம் கிடையாது. உங்களோட தாட்ஸ் எல்லாமே நிஜம் கிடையாது. அதையே நீங்க மேனிஃபெஸ்டேஷனுக்கும் அப்ளை பண்றீங்க. நீங்க வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கும் போதும் உங்களோட தாட்ஸ் ரியல் கிடையாது. ஆனா அந்த தாட்ஸை நீங்க எதை ரியலா கொண்டு வர விரும்புறீங்களோ அதை நீங்க உலகத்துல கொண்டு வர்றதுக்கு உங்க தாட்ஸை யூஸ் பண்றீங்க. இதே நெகட்டிவிட்டி அப்படின்குள்ள நம்ம போகும்போது, அந்த நெகட்டிவ் ஸ்பைரல்குள்ள போகும்போது, நம்ம நெகட்டிவ் தாட்ஸை திங்க் பண்ணும்போது ஐயோ அதெல்லாம் நான் திங்க் பண்ணிடவே கூடாது, அதெல்லாம் திங்க் பண்ணிடவே கூடாதுன்னுட்டு நம்மள ரெசிஸ்ட் பண்ண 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 அந்த தாட்ஸை அது நம்மளுக்கு அதிகமாயிட்டே வருது. மனம் வந்து ஒரு குரங்கு, அது கிளைக்கு கிளை தாவாத அப்படின்னா அதே தான் செய்யும்னுவாங்கல்ல, அதுதான் நம்மளோட அந்த நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம திங்க் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கும் போது நடக்குது. நான் என்னோட லைஃப்ல வந்து எப்படி இந்த நெகட்டிவ் தாட்ஸை வந்து மேக்ஸிமம் எனக்கு வர நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மாசம் நம்ம சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் பண்ணோம், இல்ல இந்த மாசம் வந்து இந்த பில்ஸ் பே பண்ணணும், இந்த மாசம் இவங்களுக்கு சேலரி கொடுக்கணும், இந்த மாசம் வந்து நான் வச்சிருக்க கோல்ஸ் நான் அச்சீவ் பண்ணணும், கொஞ்சம் வந்து பிஸ்னஸ் ஓரியன்டா எனக்கான ஃபியர்ஸ் இருக்கும். ஏன்னா அது tied in with money, right? அது கூட வந்து ஒரு ஃபினான்ஷியல் காம்போனன்ட் இருக்கிறதால நான் கண்டிப்பா அதை அச்சீவ் பண்ணி ஆகணும். அதனால எனக்கு அங்க அந்த அந்த ஆங்ஸைட்டி வரும்.
அது தவிர வந்து ரிலேஷன்ஷிப்லயோ இல்ல ஃபேமிலிலயோலாம் வந்து அந்த அளவுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் எனக்கு பெருசா கிடையாது. ஏன்னா I have a very lovey dovey relationship, everything is set there. But நம்ம எங்க நம்மளுக்கு பதட்டங்கள் இருக்கோ, எங்க அந்த ஆங்ஸைட்டி வருதோ, எங்க அந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ, நம்ம எப்பவுமே பார்த்துட்டே இருக்கும்போது ஐயோ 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 இது எனக்கு வரக்கூடாது வரக்கூடாது, இந்த தாட் வந்துருச்சுன்னா எனக்கு என்னோட மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் அவுட் ஆகாது அப்படி போறதுக்கு பதிலா நான் இப்ப ரீசெண்ட் இயர்ஸ்ல என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இந்த தாட்டை பத்தி திங்க் பண்ணும்போது ஐயோ இந்த மாசம் பில் நான் பே பண்ணணும் அப்படின்னு நான் திங்க் பண்ணும்போது, அதுக்கு நான் இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணணும் அப்படின்றத திங்க் பண்ணும்போது நான் என்ன பண்றேன், இந்த பிரசன்ட் மொமெண்ட்ல இல்ல, நான் ஃபியூச்சர்ல வாழ ஆரம்பிச்சிடுறேன். ஃபியூச்சருக்குள்ள என்னோட மைண்டை கொண்டு போய் திணிச்சிடுறேன். அண்ட் இப்ப நான் திங்க் பண்ற தாட்ஸ் எதுவுமே வந்து உண்மை கிடையாது. என்னோட தாட்ஸ் ரியல் கிடையாது. என்னோட தாட்ஸ் என் மைண்ட் கொடுக்குற ஒரு மேகம் மூட்டை மாதிரி பல மேகங்களை கொடுக்குது. இதுல ஒரு மேகம் அது, அவ்வளவுதான்ட்டு அந்த ரியாலிட்டிக்கு நான் வரேன். ஏன்னா என்னோட பில்ஸ் அந்த மந்த் அண்ட் 26 27 தான் நான் அந்த பில் அதுக்கு பே பண்ண வேண்டியதா இருக்கும். ஒரு பெரிய பில் எனக்கு மந்த் ஆன் மந்த் என்னோட பிசினஸ் எக்ஸ்பென்ஸ்லாம் அக்குமுலேட் ஆகி வருதா இருக்கும். ஆனா நான் வந்து 14 15ஆம் தேதியே என்ன பண்றேன், அதை பத்தி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாகுது. அது பிளான் பண்ணி இஃபெக்டிவா பண்றதுக்கு பதிலா என்னால பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்ற அந்த ஒரு சுய சந்தேகத்துக்குள்ள நான் போயிடுறேன். அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் எனக்குள்ள வரும்போது என்னால பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணவே முடியாது. ஏன்னா என்னோட ஹையஸ்ட் வைப்ல, என்னோட ஹையஸ்ட் செல்ஃப்ல நான் இருக்க மாட்டேன். உண்மைதானே? சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நெகட்டிவ் தாட்ஸ அந்த தாட் ரியல் கிடையாது அப்படின்ற அந்த ரியாலிட்டிக்குள்ள நம்ம வர்றதும், அண்ட் then இந்த மொமெண்ட்டுக்கு திருப்பி வர்றதுக்கு அந்த வேர்டிங்ஸை யூஸ் பண்ணுங்க. அந்த நீங்க நினைக்கிறதெல்லாம் உண்மை கிடையாது, அது ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் என்ன, இந்த மொமெண்ட்டுக்கு நான் திரும்பி வரேன். நான் ஃபியூச்சர்ல வாழ்ந்துட்டு இருக்கேன் இல்ல பாஸ்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கேன், அதனாலதான் அந்த நெகட்டிவிட்டி எனக்குள்ள வரக்கூடாது வரக்கூடாதுன்னு ரெசிஸ்ட் பண்றேன். When I come back to this particular moment, எனக்கு என்ன ஆகும், அந்த நெகட்டிவிட்டியை நான் ரெசிஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மொமெண்ட்ல நான் என்ன பண்றேன், இந்த மொமெண்ட்ல நான் உங்களுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், இங்க மட்டும் நான் வாழ்ந்துட்டு போலாம். இந்த மொமெண்ட்ல நான் யாருக்கும் ஒரு இமெயில் டைப் பண்ணிட்டு இருப்பேன், அதுல மட்டும் இருந்துட்டு போலாம். இந்த மொமெண்ட் நான் ஏதோ என்னோட ஃபேமிலிக்காக குக் பண்ணிட்டு இருப்பேன், அதுல மட்டும் இருந்துட்டு போலாம். உங்களுக்கு புரியுதா? So come back to this moment. ஒரு ஒரு அந்த பிரசன்ட் மொமெண்ட்ல எப்பவுமே வாழ்றதுக்கு என்னமோ ரொம்ப மெனக்கெட்டு அதுக்கு ட்ரெயின் பண்ணிக்க வேண்டியது இருக்கு. அந்த ஒரு ஒரு நாள்லயும் அந்த 24 மணி நேரத்துல நம்ம 8 மணி நேரம் தான் ஆக்டிவா நம்மளோட பிரெயினை வச்சு வேலை பார்க்குறோம். மற்ற நேரத்துல டிராவல் பண்றோம், சாப்பிடுறோம், இதை பண்றோம், அதை பண்றோம்னாலும் அந்த நேரங்கள்ல கூட நம்மள வந்து இந்த நெகட்டிவிட்டி டார்ச்சர் பண்ணும்போது அந்த மொமெண்ட்டுக்கு திருப்பி வர்றது, அதாவது அந்த ரியாலிட்டிக்கு, அந்த மொமெண்ட்டுக்கு வர்றது வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்ப வரும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிரும், நான் எதையோ பத்தி திங்க் பண்ணிருந்தேன், தேவையில்லாத திங்க் பண்ணிருந்தேன், இப்போ என்னோட ஆக்சுவல் மொமெண்ட்டுக்கு நான் வந்துட்டு இருக்கேன். ஏன்னா தேவையில்லாத திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் பாஸ்ட்லயோ இல்ல ஃபியூச்சர்லயோ தான் இருந்திருக்கேன். ப்ரெசென்ட்ல அதெல்லாம் கிடையாது, அந்த வரீஸே கிடையாது. இந்த மொமெண்ட் எனக்கு மூச்சு விடுறதுக்கு காத்திருக்கு, என்னோட எல்ஜே ஃபேமிலி கிட்ட பேசுறதுக்கு எனக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, எனக்கு எலக்ட்ரிசிட்டி இருக்கு, எல்லாமே பக்கா, ரைட்? எல்லாமே பக்கா. வெளியே இருக்க அந்த டிராஃபிக் நாய்ஸ் மட்டும் தான் என்னை இரிட்டேட் பண்ணுது. பட் அதையும் நான் ஓவர் கம் பண்ணிட்டேன்னா என்னோட லைஃப் ரொம்ப அமேசிங்கா இருக்கு. கரெக்டா? என்னோட லைஃப் பர்ஃபெக்டா இருக்கு. இந்த மொமெண்ட்டை பத்தி மட்டும் நான் யோசிச்சேன்னா, பசிச்சிருக்கா எனக்கு? பசிக்கல, வயிறு ஃபுல்லா இருக்கு. எனக்கு வந்து வேற ஏதாவது கஷ்டம் இருக்கா? மூச்சு விட முடியாத நிலை இருக்கா? கிடையாது. பர்ஃபெக்டா இருக்கு எல்லாமே, எல்லா கண்டிஷன்ஸும் இருக்கு. எனக்காக ஏசி ஓடுது, எனக்காக லைட்ஸ் இருக்கு, எனக்காக பர்ஃபெக்டா இருக்கு இந்த கண்டிஷன், ரைட்? ஸோ இதுக்கு முன்னாடி மொமெண்ட் நான் வந்து ஐயோ இது சரியில்லை, அது சரியில்லை, இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை முடியுமா, அது முடியுமா, ஐயோ அப்படின்னு நான் திங்க் பண்ணிருந்தா கூட, இந்த மொமெண்ட்ல நான் திரும்பி வந்து இந்த மொமெண்ட்டை பத்தி மட்டுமே யோசிச்சு இந்த மொமெண்ட்ல எனக்கு இருக்கிற எல்லா விஷயங்களையும், நான் உயிர் வாழ தேவையான, நான் ஃபங்க்ஷன் பண்றதுக்கு தேவையான எல்லா விஷயமும் இருக்குதான்ட்டு இந்த மொமெண்ட் யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கும். அந்த ஒரு ஒரு மொமெண்ட்லயுமே அந்த ரியலைசேஷன் கொண்டு வர்றதுல உங்களுக்கு நெகட்டிவிட்டி பத்தின அந்த ஒரு அக்கறையே போயிடும். சீ, இந்த தாட்டுக்கெல்லாமா நான் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தேன், இதெல்லாமா ஒரு பெரிய டீல்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், இதெல்லாமா நான் உண்மைன்னு நினைச்சிட்டு இருந்தேன், right? So come back to reality, come back to yourself, come back to this present moment. இந்த மொமெண்ட் தான் உண்மை. அண்ட் நீங்க நெகட்டிவிட்டியில இருக்கீங்க அப்படின்னா அதை ரெசிஸ்ட் பண்ணணும். நான் நெகட்டிவாவே திங்க் பண்ணக்கூடாது, ஐயோ இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு ரெசிஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. When you come back to this moment, நீங்க நெகட்டிவிட்டியை ரெசிஸ்ட் பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்க நெகட்டிவிட்டிக்குள்ளேயே இல்லை. இந்த மொமெண்ட் இருக்க அந்த அபண்டன்ஸை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த மொமெண்ட்க்கு கிரேட்ஃபுல்லா ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த மொமெண்ட்ல உங்களுக்கு என்னெல்லாம் இருக்கு, நீங்க வாழ தேவையான எல்லாமே இருக்கு, அதுவும் அபண்டன்டா இருக்கு, அள்ளள்ள குறையாம இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குன்னு நீங்க நினைக்கும் போது இல்ல, வாவ் வாவ் அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த மொமெண்ட்ஸை நம்ம பில்ட் பண்ண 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 நம்மளோட பிரெயின்ல, ஆஹா இவளை நம்ம ட்ரிக் பண்ண முடியல, நம்ம என்னென்னவோ நெகட்டிவிட்டியை உள்ள கொடுத்து ட்ரை பண்றோம், ஆனா எஸ்கேப் ஆயிடுது பார்ட்டி அப்படின்ற மாதிரி அதுவும் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் உங்களுக்கு வழி, உங்களோட வழிக்கு அது வர ஆரம்பிக்கும். அந்த வழிக்கு வர வைக்கிறத நம்ம ஒரு கான்சியஸ் எஃபர்ட்டா தான் எடுத்து செய்ய வேண்டியது இருக்கு. நீங்க நெகட்டிவ் தாட்ஸை ரெசிஸ்ட் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா, ஐயோ எனக்கு வரக்கூடாது எனக்கு வரக்கூடாது அப்படின்னு பாக்காதீங்க.
நம்மளோட மூளையோட வேலையே ஒரு தாட் ஃபேக்டரி அது. ஓகேவா? நீங்க ஏதோ ஒரு நான் ஊட்டி போயிருக்கும் போது ரீசெண்டா வந்து அங்க ஊட்டியில டீ ஃபேக்டரிக்கு போயிருந்தேன். ஓகே, எங்களை ஸ்கூல்ல எல்லாம் பெரிய ஃபேக்டரிஸ்க்குலாம் சுத்தி காமிச்சது கிடையாது. அதனால எனக்கு இம்மீடியட் எக்ஸாம்பிள் அதுதான் வருது, ஃபேக்டரி அப்படின்னு நான் திங்க் பண்ணணும். ஸோ அந்த டீ ஃபேக்டரியில பாத்தீங்கன்னா அந்த அந்த எப்படி வந்து உலர்த்துறாங்க, எப்படி அரைக்கிறாங்க, அதெல்லாம் காமிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி நம்மளோட மூளையோட வேலை என்ன தெரியுமா? அது தாட் ஃபேக்டரிங்க. அது தாட் மேனுஃபேக்சர் பண்ணிட்டே இருக்கிறது. அந்த தாட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணிட்டே இருக்கும், பண்ணிட்டே இருக்கும், பண்ணிட்டே இருக்கும். அதுதான் அதோட வேலையே. நம்ம மூளையோட வேலைப்பா இது. சரி, அது வேலையா அது பண்ணுது, நம்ம வேலை என்ன? அது நம்ப கூடாது. My thoughts are not real. ஏன்னா அது கொடுக்கும், அப்படியே ஒரு தாட் கொடுத்து நம்மளை டெஸ்ட் பண்ணும். இதுக்கு எப்படி இவங்க ரியாக்ட் பண்றாங்க, அப்படியே நம்மளும் நூலை புடிச்சிட்டே போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவரும் நிறைய தாட்ஸை கொடுத்து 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 அதுலயே நம்மள ஊழலை வச்சுக்கிட்டு அதே நெகட்டிவிட்டி ஸ்பைரல்ல நம்மளை வச்சுட்டே இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார். Come back to this moment, realise that your thoughts are not real. உங்களோட தாட்ஸ் ரியல் இல்ல, நான் திங்க் பண்றது எல்லாமே நான் நம்பணும்னு தேவை இல்லை அப்படின்ற அந்த புரிதலை உங்களுக்குள்ள வர வச்சுக்கும் போது நீங்க நெகட்டிவிட்டி பத்தி, நெகட்டிவ் தாட்ஸ் பத்தி, ஐயோ என்னோட மேனிஃபெஸ்டேஷன் சொதப்புதே இதால, ஐயோ எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் கை கூட மாட்டேங்குதே, என்னால நான் என்னோட ட்ரீம்ஸை ரியலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னோட ட்ரீம்ஸை ரியாலிட்டியா இந்த உலகத்துல கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நான் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதே, இந்த கவலைகளே இல்லாம போயிடும் உங்களுக்கு. ஏன்னா இந்த ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உண்மையை நீங்க புரிஞ்சிட்டு இருப்பீங்க. நான் எண்ணுறது எல்லாமே உண்மை கிடையாது. நீங்க அதே கான்செப்டை வச்சுதான் மேனிஃபெஸ்ட் பண்றீங்க, பாசிட்டிவா உங்களுக்கு தேவையான விஷயங்களை லைஃப்ல அட்ராக்ட் பண்றீங்க. அப்போ உங்களுக்கு தேவையான நெகட்டிவிட்டி உங்க மைண்ட் கொடுக்கும் போதும் அந்த ரியலைசேஷன் உங்களுக்கு இருக்கணும். நான் எண்ணுறதெல்லாம் உண்மை கிடையாது, எனக்கு மைண்ட் கொடுக்குற தாட்ஸ் எல்லாம் உண்மை கிடையாது, அதெல்லாம் நான் நம்பணும்னு தேவை கிடையாது, ரைட்? அதை நீங்க எப்பவுமே அந்த ரியலைசேஷனை உள்ளுக்குள்ள கொண்டு போயிட்டே இருங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமைதியை தரும். இந்த வருஷம் என்னோட என்ன சொல்றது, என்னோட மேனிஃபெஸ்டேஷன் அஜெண்டான்னு சொல்ல முடியாது. Like I want to live this way. என்னோட லைஃப் ஸ்டைலாவே எப்படி எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன்னா அந்த லைட்னஸ் நான் ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு வருஷமும் நான் ஏதாவது ஒரு இன்டென்ஷன் செட் பண்ணிப்பேன். இந்த வருஷம் வந்து அந்த லைட்னஸ், அப்படியே ஃபெதர் மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் தெரியுமா நம்ம மனசுக்குள்ள, அது எல்லாத்துலயும் இருக்கணும். நான் பிசினஸ் பில்ட் பண்றேன்னா அங்க எனக்கு அந்த ஃபெதர் மாதிரி ஃபீலிங் இருக்கணும். நான் வந்து யார்கிட்டயாவது பீப்புள் கிட்ட டீல் பண்றேன்னா அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கணும். ஸோ அந்த அந்த ஃபீலை நான் வந்து எய்ம் பண்ணி போயிட்டே இருக்கேன். அண்ட் அதை என்னோட லைஃப்ல கொண்டு வர்றதுக்கு நான் நிறைய விஷயங்களை திங்க் பண்றேன். அண்ட் அதுக்கு ரொம்ப முக்கியமான தாட் ப்ராசஸா இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் திங்க் பண்றதெல்லாம் நான் நம்ப தேவையில்லை, என்னோட தாட்ஸ் எல்லாமே உண்மை கிடையாது, ரைட்? நான் திங்க் பண்றதெல்லாம் நான் நம்ப தேவையில்லை அப்படின்ற அந்த ஒரு புரிதலை எனக்குள்ள அடிக்கடி எடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கிறது பாத்தீங்கன்னா எனக்குள்ள அந்த லைட்னஸ வேரூன்றி விதைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது, ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த ஒரு 3 months நம்ம மார்ச் மிட்ல இருக்கோம் இல்லையா, வந்து டிசம்பர்ல இருந்தே இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த லைட்னஸ் அப்படின்ற ஒரு வேர்டை வந்து நான் கீவேர்டா வச்சிட்டு இருக்கேன். அது வந்து எப்பெல்லாம் நான் வந்து ரொம்ப டவுனா ஃபீல் பண்றேன், இல்ல பிசிக்கலி, இல்ல பிசிக்கலி நம்மளுக்கு சளி பிடிக்கும், ஜுரம் வரும், அது part of the deal, right? நம்ம அதை கடந்து போயிடலாம். பட் மென்டலி தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப டார்ச்சரா இருக்கும். பிசிக்கலி நம்ம வருஷத்துல ஒரு 5 நாள் தான் டோட்டலாவே உடம்பு சரியில்லாம இருப்போம். அங்கங்க ஒரு சளி, அங்கங்க ஒரு ஜுரம், ரெக்கவர் ஆயிடும். பட் மென்டலி பாத்தீங்கன்னா சில தாட்ஸை வச்சே நம்ம உழன்று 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 மனசை வந்து பாடா போட்டு படுத்திட்டு இருக்கோம். அதுல இருந்து நாம வெளியே வர்றதுக்கு எனக்கு பர்சனலா இந்த லைட்னஸ், நான் வந்து லைட்டா ஃபீல் பண்றேன்னா, நான் வந்து கிரேட்ஃபுல்லா ஃபீல் பண்றேன்னா, நான் அபண்டன்டா ஃபீல் பண்றேன்னா, அந்த தாட்டை நான் அடிக்கடி எனக்குள்ள ஒரு அந்த கேள்வியை கேட்டுக்கிறது இல்ல, எனக்கு என்னோட லைட்னஸ்க்கு நான் திரும்பி போறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, நம்மளோட எல்ஜே ஃபேமிலியும் நிறைய பேர்ல ரொம்ப ரொம்ப ஹெவியா ஃபீல் பண்ணிருப்பீங்க. ஏன்னா லைஃப் is hard, right? நிறைய பேர் அவங்களோட கரியருக்காக போராடிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கைக்காக போராடிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் அவங்களோட மேரேஜ்க்காக போராடிட்டு இருப்பீங்க, அவங்களோட பிசினஸ் ஒண்ணு கட்டமைக்கணுன்றதுக்காக போராடிட்டு இருப்பீங்க, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ்க்காக நிறைய பேர் போராடிட்டு இருப்பீங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு போராட்டம் இருக்கும். அந்த போராட்டத்துல நம்ம எப்படி தெரியுமா வாழ்க்கைய எடுத்துட்டு போயிட்டு இருப்போம், ஹெவியாவே எடுத்துட்டு போயிட்டு இருப்போம் இல்லையா? ஹெவியாவே இருக்கும் நம்மளோட லைஃப். எதுக்கு இந்த ட்ரீமை நான் செட் பண்ணேன், இதை நான் செட் பண்ணி இந்த பாத்துல போறேன், இதை அச்சீவ் பண்றேன்னா I want feel light அப்படின்றதுக்காக தான் நம்ம அந்த ட்ரீமே செட் பண்ணிருப்போம். ஆனா அந்த அந்த பாத்தும் சரி, அந்த ட்ரீமை நீங்க அச்சீவ் பண்ணியிருந்தா கூட அது ஹெவியாவே இருக்கு அப்படின்னா maybe it's time to open your journal. உங்களோட தாட்ஸை பத்தி எழுதுங்க, உங்களுக்கு என்ன உங்க மனசு கொடுக்குதுன்றத பத்தி எழுதுங்க. அண்ட் ஜேர்னலிங் மாஸ்டரி போயிட்டு இருக்கு. ஜேர்னலிங் மாஸ்டரி நான் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் ஒரு குவிக் அப்டேட் நம்மளோட எல்ஜே ஃபேமிலிக்காக. ஏப்ரல் 14 நான் ரிலீஸ் பண்ற மாதிரி பிளான் பண்ணிருக்கேன். அண்ட் இப்போ எனக்கு லைட்டா உடம்பு சரியில்லை, ஆனாலும் வந்து ஆன் ட்ராக்ல தான் போயிட்டு இருக்கேன் ஷெடியூல். அது ஒரு அப்டேட் ஜேர்னலிங் மாஸ்டரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அண்ட் யா, ஜேர்னலிங் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களோட நெகட்டிவ் தாட்ஸ்ல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்கு, வாழ்க்கை வந்து ஹெவியாவே ஃபீல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த அந்த கோல் வந்து உங்களை புல் டவுன் பண்ணிட்டே இருக்கும். அப்படியே அப்படியே கஷ்டப்பட்டு நீந்தி போறதுக்கும் அப்படியே நல்ல ஒரு அலை அதுவே உங்களை கூட்டிட்டு போய் சேர்க்கறதுக்கும் உங்களோட டெஸ்டினேஷன்ல எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குல்ல, அதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ கஷ்டப்பட்டு லைஃப் வாழலாம், இஷ்டப்பட்டு வாழலாம். எனக்கு வந்து I just want to have a very easy life. Challenges வரும் போகும், அதெல்லாம் ஓகே. பட் என்னோட மைண்ட் செட்ல my life is smooth, அந்த ஒரு தாட்டை தான் நான் நினைக்க விரும்புறேன். அந்த மாதிரியான லைஃபை தான் நான் வாழ விரும்புறேன். அந்த ஒரு தாட் எனக்கு இருக்கிறதாலேயே பாத்தீங்கன்னா my life is smooth அப்படின்ற அந்த வார்த்தைக்கு ஏத்த மாதிரி தான் ஒரு ஒரு இவெண்ட்டும் என்னோட லைஃப்ல நடக்கும், ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும், ஒரு ஒரு மனிதர்களும் இருப்பாங்க, எல்லாமே வந்திருக்கு. ஸோ உங்களோட நெகட்டிவிட்டில இருந்து வெளியே வர்றதுக்கு, உங்களுக்கு வந்து அந்த ஹெவினஸ் இருந்தது உங்களோட ஹார்ட்ல, அதை நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா அதை ஓவர் கம் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஹெல்ப் பண்ண போகுது. நான் எப்படி அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்ல இருங்கன்னு சொன்னேன், உங்களோட தாட்டை நீங்க நம்ப தேவையில்ல அப்படின்னு சொன்னேன். அண்ட் அதே மாதிரி நெகட்டிவிட்டில இருந்து வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப பெரிய டூல் உங்களோட நோட் புக், உங்களுக்கான ஜேர்னல். ஒரு சிம்பிளான ஒரு நோட் புக், ரொம்ப ப்ரைஸியா காஸ்ட்லியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. 10 ரூபாய் 20 ரூபாய் எவ்வளவு உங்ககிட்ட காசு இருக்கோ, ஒரு நோட் புக், ஒரு பென், உங்களோட வாழ்க்கையை மாத்துறதுக்கான டூல் இது மட்டும்தான். எழுதுங்க, எழுதுங்க, எழுதுங்க. என்ன தோணுதோ, என் மனசுல இப்படி ஃபீல் பண்ணிருக்கேன், என் லைஃப் இப்படி ஆயி போச்சு, எப்படி இருக்கணும்னு நினைச்சேன் நானு, அது எழுதுங்களேன். ஒரு 20 மினிட்ஸ் அதை பத்தியே எழுதுங்க. 4 பக்கம் 5 பக்கம் எழுதுங்களேன். 20 மினிட்ஸ் கழிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு பெரிய ரியலைசேஷன் அங்க வரும். உங்க லைஃப்க்கு யாரு ரெஸ்பான்சிபிள், உங்க லைஃப் யாரால இப்படி ஆச்சு அப்படின்றதுக்கு உங்க மனசே கேள்வி கேட்டு கடைசியில நீங்க தான் அப்படின்றதுல வந்து நிறுத்தும். அந்த ரியலைசேஷன் வர வரைக்கும் எழுதுங்க, எழுதுங்க, எழுதிட்டே இருங்க. உங்களோட ஜேர்னலிங் அப்படின்ற ப்ராக்டிஸை கையில வச்சுக்கோங்க. Lavanya Jayakumar ஜேர்னலிங்னு போடுங்க. நிறைய ஜேர்னலிங் பத்தி நான் வீடியோஸ் பண்ணியிருக்கேன். போன வீடியோ கூட நான் வந்து ஜேர்னலிங் பத்தி தான் எடுத்திருந்தேன். என்னோட ஜேர்னலை ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். என்னோட மேனிஃபெஸ்டேஷன் ஜேர்னல்லாம் எப்படி நான் பண்றேன், ரெகுலராகவே எப்படி நான் எழுதுறேன் அப்படின்றதெல்லாம் காமிச்சிருந்தேன். ஸோ உங்களோட ஜேர்னல் அப்படின்றது ஒரு ப்ரைவேட்டான விஷயம், உங்களுக்கான ஒரு சேஃப் ஸ்பேஸ். அண்ட் அதுல நீங்க உங்களோட தாட்ஸை போட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு ஒரு தோழனோ தோழியோ எல்லாத்தையுமே நம்ம எல்லார்ட்டையுமே டிஸ்கஸ் பண்ண முடியாது. என்னதான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலுமே நமக்கான சில தாட்ஸ் நம்மளால இந்த பிரச்சனை எல்லாம் யார்கிட்டயுமே நான் சொல்ல முடியாதுன்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும். அது நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட, ஒய்ஃப் கிட்ட, கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட, பாய் ஃப்ரெண்ட் கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, அம்மா அப்பா யார்கிட்டயுமே கூட சொல்ல முடியாது. நீங்க என்ன மாதிரி ஒரு இன்ட்ரோவர்ட்டாலாம் இருக்கீங்க அப்படின்னா நம்மளுக்கு சொல்லவே பிடிக்காது. ஏன்னா நம்மளோட பிரச்சனைகளே அதுக்குள்ள ஒரு வட்டம் போட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். இந்த வட்டத்துக்கு வெளியே இருக்க பிரச்சனைகள் தான் நான் உங்ககிட்ட சொல்லுவேன். இந்த பிரச்சனைகள்லாம் என்னோடது, அதை நான் ஷேர் பண்றதுக்கு கூட நான் ரொம்ப யோசிப்பேன். அதுக்கெல்லாம் தான் எனக்கு ஜேர்னலிங் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க உங்களோட நெகட்டிவிட்டில இருந்து ஓவர் கம் பண்றதுக்கு, உங்களோட நெகட்டிவ் திங்கிங்லாம் வந்து உங்களை வாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையுமே நோட் புக்ல போடுங்களேன். அது எண்ட் ஆஃப் the session பாத்தீங்கன்னா அந்த 20 மினிட்ஸோ 30 மினிட்ஸோ நீங்க ஜேர்னல் பண்ணி முடிக்கும் போது you will feel light. அந்த லைட்னஸ் அப்படின்ற அந்த கீவேர்டை உங்களோட லைஃப்ல அடுத்த ஒரு 9 மந்த்ஸுக்கு அப்ளை பண்ணி பாருங்களேன். எப்படி உங்களோட லைஃப் சேஞ்ச் ஆகுது அப்படின்றது எனக்கு நீங்க தெரியப்படுத்துவீங்க LJ family at the end of 2024. ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த பெண்ட் ரியாலிட்டி அப்படின்ற சீரீஸ்ல நான் உங்களை எடுத்துட்டு போறது அந்த லைட்னஸை நோக்கி தான். நான் உங்களை கூட்டிட்டு போறது வந்து நம்ம லைஃபை வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி அதை வார் மாதிரி டீல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம லைஃப் ஒரு பார்க்ல ஜாலியா போற ஒரு வாக் மாதிரி கூட இருக்கலாம்ல. ஏன் இருக்கக்கூடாது? ஒரு நம்மளுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு பயங்கரமான ஹாப்பினஸ் கிடைக்குது இல்ல? அந்த மாதிரி விஷயமாவே நம்மளோட லைஃபும் ஆயிடாதா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கான்சியஸா நம்ம மைண்டை வச்சு கிரியேட் பண்ணிட்டே இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கலாம். லைக் எங்க அம்மாவை கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு என்னம்மா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, she loves to dress up, right? அவங்க அழகா சாரி கட்டிக்கிட்டு அவங்களுக்கு பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க. அண்ட் சிம்பிளா ஒரு சாரி கட்டினாலும் அழகா இருப்பாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த practice. It is like அவங்களோட தெரப்பி மாதிரி அது. அது மாதிரியே அவங்க லைஃப் முழுக்கவே ஒரு ஃபுல் டேவுமே வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸே பில்ட் ஆனா எப்படி இருக்கும்? அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது அந்த ஆக்டிவிட்டியை நான் சொல்லல, அந்த ட்ரெஸ்ஸிங் அப்ன்ற ஆக்டிவிட்டியை சொல்லல, அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது இல்ல நம்மளுக்கு. We feel லவ்ட்ல, we feel blessed, we feel aligned with the universe. அந்த அலைன்மெண்ட் கொடுக்குற மாதிரியே ஒரு நாள் ஃபுல்லா உங்களுக்கு அமைஞ்சிச்சுன்னா எப்படி இருக்கும்? அதை நம்ம கட்டமைக்கிறது வந்து நம்ம கையில தான் இருக்கு. நான் என்னோட 18, 19, 20 எல்லாம் அப்படி இல்லவே இல்லை என் லைஃப். ஐயோ போகணும் வரணும் ஆஃபீஸ், அங்க ஒருத்தர் கேள்வி கேட்பான் என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் இன்னைக்கு எனக்கு எப்படி என்னோட ட்ரீம் லைஃப் இருக்கணும் அப்படின்னு நான் இமேஜின் பண்ணி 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 கட்டமைச்சிருக்கேன். அதுக்கு எனக்கு டைம் ஆயிருக்கு. எனக்கு ஒரு 7 years எனக்கு டைம் எடுத்தது. நான் 20 இயர்ஸ்ல ட்ரீம் பண்ணது எனக்கு 27ல தான் நான் ஃபுல்லா வாழ ஆரம்பிச்சேன். அண்ட் என்னோட டிராவல் ட்ரீம்ஸ்லாம் வந்து எனக்கு 10 இயர்ஸ் 12 இயர்ஸ்லாம் ஆச்சு, ரைட்? 30க்கு அப்புறம் தான் நான் வந்து டிராவல்லாம் அதிக அளவுக்கு பண்ண ஆரம்பிச்சேன். அண்ட் என்னோட இன்டர்நேஷனல் டிராவல் ட்ரீம்ஸ் இன்னும் அதுக்கு இன்னும் மேனிஃபெஸ்ட் ஆகுறதுக்கு டைம் எடுத்துக்குது. நான் டைம் கொடுக்குறேன், நான் இம்பேஷண்டா இல்லை. மேனிஃபெஸ்டேஷன் நம்ம கையில வர்றதுக்கு, என் கையில வர்றதுக்கு நான் டைம் கொடுக்குறேன். இந்த யூனிவர்ஸ் வந்து நான் ரெடி ஆகும்போது எனக்கு எல்லாத்தையுமே வந்து அனுப்பி வைக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். எதையுமே நான் இழக்கல, எல்லாத்துக்குமே நான் பர்ஃபெக்ட் டைம்ல எனக்கு எல்லாமே நடக்குது, அதுக்கு நான் ஆஜராயிடுறேன், அவ்வளவுதான். அண்ட் அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் எல்ஜி ஃபேமிலி. உங்களோட லைஃப்ல அந்த நெகட்டிவிட்டி அப்படின்றத ரொம்ப ரெசிஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்கு நம்ம மேனேஜ் பண்றதுக்கு. அண்ட் உங்களோட மைண்டை நீங்க மேனேஜ் பண்றதுக்கு கத்துக்கிட்டீங்க, அதை வந்து இஃபெக்டிவா உங்களோட தாட்ஸை மேனேஜ் பண்ண கத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களால ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த லைஃபை எடுத்துட்டு போக முடியும். உங்களால வந்து எல்லாமே என் கையில தான் இருக்கு, இந்த லைஃபை நான் கிரியேட் பண்றேன், எனக்கு ஒரு கோ கிரியேட்டர் இருக்காங்க, யூனிவர்ஸ் கூட சேர்ந்து நான் கிரியேட் பண்றேன் என்னோட லைஃப்ன்ற ஒரு கான்ஃபிடன்ஸோட நம்ம எடுத்துட்டு போவோம். அண்ட் லைஃப் is hard, ஐயோ இது கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னே இல்லை, என்ன கஷ்டம் வந்தாலும் நான் ஈஸியா கடந்து போவேன். ஏன்னா என்னோட லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு, சீம்லெஸ்ஸா இருக்கு. ஈஸ் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா நீங்க எடுத்துக்கணும். அண்ட் இந்த தாட்டோட இந்த பெண்ட் ரியாலிட்டி சீரீஸோட தேர்ட் எபிசோட்ல நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே எனக்கு காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் பிளேலிஸ்ட்ல இருக்க வீடியோக்களை செக் பண்ணுங்க. இன்னும் நீங்க நம்மளோட English Mastery, Grammar Mastery கோர்ஸ்களை வந்து இணையலைன்னா கண்டிப்பா அதையும் செக் பண்ணுங்க. நான் ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்டா எப்படி என்னோட இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற அந்த ஸ்ட்ராட்டஜிஸ், Techniques எல்லாம் English Mastery, Grammar Mastery கோர்ஸ்கள்ல நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதை பத்தின விவரங்களை நான் இங்க பின் காமெண்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் எல்லாம் போட்டிருப்பேன், அதை செக் பண்ணுங்க. அது தவிர நிறைய கரியருக்கான கோர்ஸ்கள் நம்மளோட அகாடமில இருக்கு. lavanyajayakumar.com, அங்கதான் நம்மளோட Lavanya Jayakumar academy செயல்படுது. இது எல்லாமே ஆன்லைன் கோர்ஸ்கள் தான். உலகத்தின் எந்த மூலையில இருந்தும் உங்களோட டைம்க்கு நீங்க இந்த கோர்ஸ்களை ஆக்சஸ் பண்ண முடியும். காலையில ஏர்லி மார்னிங் 4 மணிக்கு தான் நான் படிப்பேன், இல்ல மிட் நைட் 12 மணிக்கு தான் எனக்கு டைம் இருக்கு. எப்ப வேணும்னாலும் உங்க டைம்க்கு நீங்க படிக்கலாம். உங்களோட ஸ்மார்ட் போன்லயே நீங்க படிக்கலாம், உங்க இடத்துல இருந்தே நீங்க படிக்கலாம். அந்த ஒரு இண்டிபெண்டன்ஸ், உங்களுக்கு நேர சுதந்திரம் இருக்கு நம்மளோட அகாடமில இருக்க கோர்ஸ்கள் நீங்க படிக்கும்போது. வெறும் இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்க்கு மட்டும்தான் நான் English Mastery, Grammar Mastery வச்சு இல்லைங்க. நான் நிறைய கரியருக்கான கோர்ஸ்களும், இன்டர்வியூ மாஸ்டரி, உங்களுக்கு ஆன்லைன்ல ஒரு பிசினஸ் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா content writing mastery and self டெவலப்மெண்ட்காக focus mastery, relationship mastery, நிறைய கோர்ஸ்கள் நான் அதுவும் லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் நீங்க ஃபாலோ பண்றீங்கன்னா மணி மேனிஃபெஸ்டேஷன் மாஸ்டரி, இந்த மாதிரி நிறைய கோர்ஸ்கள் நான் உங்களுக்காக உருவாக்கி வச்சிருக்கேன். எல்லாமே lavanyajayakumar.comல இருக்கு. எங்க இருக்கு, எப்படி போறது எல்லாத்தையுமே நான் பின் காமெண்ட்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த பென் ரியாலிட்டி சீரீஸ்ல இவ்வளோ நேரம் உங்ககிட்ட ஒரு 23 24 நிமிஷம் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா மறக்காம அதை கமெண்ட்ல கேளுங்க. அண்ட் இந்த லெசன்ல இந்த டாபிக்ல என்ன நீங்க லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்றதையும் மறக்காம எனக்கு காமெண்ட்ல விட்டுட்டு போங்க. உங்க ஒரு ஒருத்தர் கமெண்ட்டையும் நான் படிப்பேன், உங்க ஒரு ஒருத்தருக்கும் நான் ரிப்ளையும் பண்ணுவேன். அண்ட் நான் உங்களை lavanyajayakumar.com நம்மளோட அகாடமில இருக்க கோர்ஸ்கள்ல மீட் பண்றேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கண்டிப்பா டீமோட நம்பரும் நான் கொடுத்திருப்பேன், பின் காமெண்ட்ல நீங்க பார்க்க முடியும். அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. lavanyajayakumar.com check பண்ணுங்க, அதுல இருக்க கோர்ஸ்கள்ல உடனே இணையுங்க.